akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஹரணியை ஒதுக்கும் அரசு, சாமர சம்பத் வெளியிட்ட தகவல். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். 1.2 பில்லியனுக்கும் அதிக பெறுமதியான வாகனங்கள் இறக்குமதி. போலீசாருடன் வாக்குவாதம் செய்த பெண்ணுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். கிளிநொச்சியில் போலீசார் மீது தாக்குதல், பெண்கள் உள்ளிட்ட 10 பேர் கைது. அழகியல் கல்வி நிறுவனத்தில் கிளிநொச்சி மாணவி மர்ம மரணம். பகிடிவதையால் பறிபோன மற்றுமொரு உயிர், விசாரணைகள் ஆரம்பம். இன்று பல பகுதிகளில் வெப்பமான வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காவல்துறை காவலில் இருந்த கைதி மரணம். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இருவர். தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக அரசாங்கத்திற்குள் நடைபெறும் சூழ்ச்சிகளை சாமர சம்பத் தசநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். ரத்னபுரியில் நேற்று நடைபெற்ற சுதந்திர கட்சியின் கூட்டத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஆட்சி அதிகாரம் இல்லாமல் போகும்போது அரசியல் கட்சிகளில் பிரச்சினைகள் உருவாவது சகஜமாகும். எல்லா கட்சிகளிலும் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் 159 உறுப்பினர்களுடன் பெரும்பான்மை ஆட்சி இருந்தாலும் பிரச்சினைகள் இருக்கின்றது. கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்தியாவுக்கு செல்லும் வரை காத்திருந்து கல்வி அமைச்சினால் ஆசிரியர்கள் சம்மேளனம் நடத்தப்பட்டது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதமர் ஹரணிக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கவில்லை. வரலாற்றை எடுத்து நோக்கினால் தேசிய நிகழ்வொன்றில் பிரதமருக்கு உரையொன்றை வழங்குவது வழமையாகும். பிரதமர் ஹரணியை ஒதுக்கி ஒரு பொம்மையாக வைத்திருக்க அரசியல் சூழ்ச்சி செய்யப்படுகின்றது. இன்று நாடாளுமன்றத்தில் நல்ல திட்டங்கள் ஏதும் கொண்டு வந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் திட்டம் அல்லது பெலவத்தவின் திட்டம். ஆனால் பலனற்ற திட்டங்கள் மற்றும் சட்டமூலங்கள், குறிப்பாக அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட குற்றவியல் சட்டக்கோவையின் திருத்த சட்டமூலமெல்லாம் பிரதமர் ஹரணியின் யோசனைகள் என பொதுமக்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இவ்வாறு பல பிரச்சனைகள் அரசுக்குள் உருவாகியுள்ளது என அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் குறித்து தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நுரஞ்சன், ரணிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் இன்று நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 19ஆம் திகதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்திற்கு விஜயம் மேற்கொண்டு ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் இலங்கை 1.2 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் வெளிநாட்டுத்துறை செயல்திறன் அறிக்கையின்படி செப்டம்பர் மாதத்தில் மட்டும் வாகன இறக்குமதியானது 286 மில்லியன் அமெரிக்க டாலராகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2020 விதிக்கப்பட்ட கடுமையான இறக்குமதி கட்டுப்பாட்டுக்கு பின்னர் இலங்கை இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனிப்பட்ட மற்றும் வர்த்தக பயன்பாட்டிற்கான வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பித்தது. இதன்படி இந்த ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக அதிகபட்ச தொகையானது கடந்த செப்டம்பர் மாதத்தில் செலவிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான நாட்டிற்குள் வாகன இறக்குமதிக்காக செலவிடப்பட்ட மாதாந்த தொகைகளாக ஜனவரி 29.1 மில்லியன் அமெரிக்க டாலர், பிப்ரவரி 22.3 மில்லியன் அமெரிக்க டாலர், மார்ச் 54 மில்லியன் அமெரிக்க டாலர், ஏப்ரல் 145.6 மில்லியன் அமெரிக்க டாலர், மே 125.2 மில்லியன் அமெரிக்க டாலர், ஜூன் 169.6 மில்லியன் அமெரிக்க டாலர், ஜூலை 206 மில்லியன் அமெரிக்க டாலர், ஆகஸ்ட் 255.7 மில்லியன் அமெரிக்க டாலர், செப்டம்பர் 286 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் காணப்படுகின்றன.
ரன்மல் கொடிதுவக்குவின் சகோதரி என கூறி போக்குவரத்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண்ணை எதிர்வரும் 10ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு ஹம்பகா நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. ஹம்பகாவில் உடுகம்பொல சந்தைக்கு அருகில் கடந்த சனிக்கிழமை போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய காரொன்றை போலீசார் சோதனைக்கு உட்படுத்த முயன்றுள்ளனர். இதன்போது காரில் இருந்த பெண்ணொருவர் தான் ஒரு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரான ரன்மல் கொடிதுவக்குவின் சகோதரி என கூறி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அத்தோடு போலீஸ் உத்தரவை மீறி காரை செலுத்தி சென்றதை அடுத்து மினுவாங்கொடை பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதேவேளை சந்தேக நபரான பெண் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரான ரன்மல் கொடித்துவக்குவின் சகோதரி இல்லை எனவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை சுற்றி வளைத்த போலீசார் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் பெண்கள் உள்ளிட்ட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் காவல் பிரிவில் சுடலகுளம் பகுதியில் சட்டவிரோத மதுபான விற்பனை நடவடிக்கையை முற்றுகையிட்ட கிளிநொச்சி காவல் சிறப்பு படை அதிகாரிகள் குழுவை தடுத்ததற்காக 5 ஆண்களும் 5 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் 2 அதிகாரிகள் காயமடைந்து ஒரு சந்தேக நபரை விடுவித்தனர். இருப்பினும் இரும்பு கம்பிகள் மற்றும் மரக்கம்பங்களுடன் ஆயுதமேந்திய நபர்கள் குழு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தி சந்தேக நபரை விடுவித்துவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலில் காயமடைந்த 2 சிறப்பு படை அதிகாரிகள் தற்போது கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவத்தை தொடர்ந்து தாக்குதல் தொடர்பாக 5 பெண்கள் உட்பட 10 சந்தேக நபர்களை ராமநாதன்புரம் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் 16 முதல் 32 வயதிற்குட்பட்டவர்கள். அதே நேரத்தில் பெண் சந்தேக நபர்கள் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் 26 முதல் 45 வயதிற்குட்பட்டவர்கள். அவர்கள் இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளனர். கம்பளை பெல்வுட் அழகியல் கல்வி நிறுவனத்தில் உயிரிழந்த கிளிநொச்சி மாணவியின் மரணம் தொடர்பாக ஹெலகா போலீசார் முறையான விசாரணையை தொடங்கியுள்ளனர். கிளிநொச்சி மாணவியின் உடல் சனிக்கிழமை மாலை விடுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இறந்த விதுஷன் நீதி கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்தை சேர்ந்தவர். சக மாணவி ஒருவரின் தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டனர். கொழும்பில் நடைபெற்ற ஒரு தேர்வுக்கு வந்த பிறகு அவர் கிருஷ்ணபுரத்தில் உள்ள தனது வீட்டிற்கு சென்று விடுதிக்கு திரும்பியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மாணவி தன்னுயிரை மாய்த்துக் கொண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதேவேளை சம்பவம் நடந்த நேரத்தில் வெளியில் சென்றிருந்த சக மாணவியொருவருடன் அவர் அறையில் தங்கியிருந்ததாக அவர்கள் தெரிவித்தனர்.
பிரேத பரிசோதனை பேராதனை போதனா மருத்துவமனையில் நடைபெறவுள்ளதுடன் ஹலகா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினூடாக இந்த விசாரணை மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் அற்புதராஜா தெரிவித்தார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வானிலை ஆய்வு மையம் நாட்டின் சில பகுதிகளுக்கு அம்பர் அளவிலான வெப்பமான வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது அசௌகரியம் மற்றும் சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தக்கூடிய வெப்பநிலை அதிகரிப்பு என்று அந்த மையம் எச்சரிக்கின்றது. நவம்பர் 2 அன்று பிற்பகல் 3:30 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவுறுத்தலின்படி நவம்பர் 3ஆம் திகதிக்கும் இந்த அறிவிப்பு செல்லுபடியாகும். இதன்போது மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் பொலனறுவை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட 2 பிடியாணைகளின் பேரில் கைது செய்யப்பட்ட 46 வயது சந்தேக நபர் கந்தேகெட்டிய காவல்துறையின் காவலில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டு கந்தேகெட்டிய பிரதேச மருத்துவமனையிலிருந்து மகியங்கனை அடிப்படை மருத்துவமனைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் நவரத்ன முதியன் செலாகே அஜந்த புஷ்பகுமார மீகஹிலாவை சேர்ந்தவர். மகியங்கனை அடிப்படை மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்படவுள்ளது. மடோல்சிம காவல் நிலைய பொறுப்பதிகாரி CI SP Dissanayake உதவி காவல்துறை அத்தியட்சகர் வெஹித தேசப்பிரியவின் அறிவுறுத்தலின் பேரில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண நகரில் இளைஞர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் மாத்திரைகளை விற்பனை செய்யும் கும்பலை சேர்ந்த இருவர் இன்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து 3200 போதை மாத்திரைகள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய ஹஸ்தூரியார் வீதியில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்தவர்களை சோதனையிட்ட போதே குறித்த நபர்கள் போதை மாத்திரைகள் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. 5 சந்தை பகுதி அருகில் வசிக்கும் 21 வயது மதிக்கத்தக்க 2 இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் தொடர்பாக காவல்துறையினர் கைது நடவடிக்கை தீவிரமடைந்துள்ள நிலையில் அதற்கான தட்டுப்பாடு காரணமாக சந்தேக நபர்கள் 10 போதை மாத்திரைகள் அடங்கிய அட்டையை 3000 ரூபாய் வரை விற்பனை செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.